ஹாய், வணக்கம் தமிழ் மக்களே. இன்றைக்கி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு அதிர்ச்சியான விஷயம் ஒன்று நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறு ஜூலை பதினொன்றில் மும்பை நகரில் வந்துட்டு ஏழு ரயில்கள் ஒரே நேரத்தில் வெடிகுண்டுகள் வெடிச்சிச்சு. இதில் வந்து நூற்றி எண்பத்தி ஒம்பது பேர் உயிர் பறி கொடுத்துருக்காங்க. அப்போ அதில் என்ன நடந்திருக்குன்றதை யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ பெரிய பேர் விபத்து அது. ம் அதில் நூற்றுக்கணக்கான பேர் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. இந்த இதில் வந்துட்டு இந்தியாவோட வரலாற்று சிறப்புமிக்க பயங்கரவாதி தாக்குதல்களில் ஒன்றுன்னு சொல்லிட்டு அதை பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு அது படுமோசமான நிலைமையில் இருந்தது. இந்த வழக்கில் அந்த காலகட்டத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்தில் நடந்த இந்த வழக்குக்கு பதிமூணு பேர் கைது செய்யப்பட்டனர். பதிமூணு பேர், ஒருத்தர் ரெண்டு இல்லை, பதிமூணு பேர் கைது செய்து இதில் இருந்தாங்க, குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்டிருந்தாங்க. கீழ் நீதிமன்றம் அவங்க அவங்க அஞ்சு பேருக்கு மரண தண்டனையும் ஏழு பேருக்கு ஆயுள் தண்டனையும் விதித்திருந்தது. இந்த நிலையில் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி மும்பை நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு ஒன்று வழங்கியிருக்கு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, பன்னெண்டு பேரும் குற்றவாளிகள் என அறிவிக்கப்பட்டது முழுமையாக விடுவிக்கப்பட்டனர். அதாவது பன்னெண்டு பேர் அறிவிச்சிருந்த நிலையில் அந்த பன்னெண்டு பேரும் முழுமையாக அந்த குற்ற செயலிலிருந்து குற்றவாளிகள் அல்ல என்று கூறி அவங்கள விடுவிச்சிருக்காங்க. இது நீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. மேலும் என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, இவர்கள் மீது மேற்கண்ட தடயங்கள் வாக்குமூலங்கள் உறுதியாக இல்லை, வேறு எந்த வழக்கிலும் இவர்களை தேடப்படும் குற்றவாளிகள் என்று இல்லை, இவர்கள் நிரபராதிகள் என கருதப்பட வேண்டும்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு வழங்கியாச்சு. இன்னைக்கு வழங்கி அது இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாகவே அது ஒரு பெரிய அதிர்வலைவை ஏற்படுத்தியிருக்கு. பத்தொம்போது ஆண்டுகள் தண்டனை அனுபவித்தவங்க இப்போ வெளியில் வருகிறார்கள். நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு காவல் விசாரணைகள் மற்றும் குற்றவியல் முறைகள் மீதான கேள்விகளை எழுப்பியிருக்கு பொதுமக்களுக்கு இடையில். ஏன்னா பத்தொன்பது வருஷங்கிறது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லைல்ல. அது இல்லாமல் இந்த விடுதலையை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் என்ற கருத்தை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த செய்தியை நியூஸை வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் ஒரு புதிய செய்தியுடன் உங்கள்கிட்ட வந்து பார்க்குறோம். Okay, bye.